அவர்களுக்கு வான்புகழ் வள்ளுவன் கலைமன்றத்தின் சார்பாக அண்ணன் தங்கவேலு அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிக்கின்றார்கள். முத்தமிழ் பூஞ்சோலை விருது வான்புகழ் வள்ளுவன் கலைமன்றத்தின் சார்பாக வழங்கப்படுகிறது. துவக்குரையாற்றிய MRM Balasubramaniam அவர்களுக்கும்.
47ஆம் ஆண்டு விழாவை மிகச் சீரோடும் சிறப்போடும் கொண்டாடி கொண்டிருக்கின்ற வான் புகழ் வள்ளுவர் கலைமன்றத்து சான்றோர் பெருமக்களே, இந்த விழாவிற்கு வந்திருக்கிற அத்தனை பேரையும் வரவேற்று ஒரு சுருக்கமான வரவேற்புரையை கூறியிருக்கின்ற காரைக்குடி சிவ ராமநாதன் அவர்களே, இறைவணக்கம் பாடி உள்ளபடியே நம்முடைய நெஞ்சங்களை எல்லாம் உலுக்கிய சகோதரி. இறைவணக்கம் என்று சொன்ன உடனேயே அதுவும் இங்கே போட்டிருக்கிறவர் வரல, இந்த இருக்கார்ல இவர் தான் அவர் சேகரன்னு போடுவார் ஒரு நேரம், சந்திரசேகரன்னு போடுவார் ஒரு நேரம், குண்டு சேகரன்னு போடுவார் ஒரு நேரம், பல வேஷம். ஆனால் அவர் பெருந்தன்மையா, அவர் பாட முடியாது இல்லை, இன்னொருவருக்கு இடம் கொடுக்கணும். அதுதான் ஒரு சிறந்த நடிகருடைய இலக்கணம். அது தான் வளர்ந்த பிற்பாடு அடுத்தவரை வளர்த்து விடுகிறார் பாருங்க, அவர் தான் மிகச்சிறந்த நடிகர். போகிற இடங்கள்லாம் சொல்லணும், இன்னார் என்னை விட நல்லா நடிக்கிறாரியா, அவரை கூப்பிடுங்கய்யா அப்படின்னு எவர் ஒருவர் உங்களுக்கு முன்னே பாதை சமைக்கிறாரோ அவரை வளர்த்துக் கொள்வது மட்டுமில்லை, நாடக கலையை வளர்க்கிறார்னு அர்த்தம். நாடக கலையை வளர்க்கிறார் என்று சொன்னால் தமிழ் பாரம்பரியத்தை வளர்க்கிறார்னு அர்த்தம். அப்படி தான் இல்லாட்டி அந்த சகோதரியை பாட சொல்லி அவங்க வந்து ஒரு 2 நிமிடம் அப்படி அப்படி அப்படின்னு யோசிச்சுட்டு அந்த பாட்டை அந்த நேரம் எடுத்து கட்டி பாருங்க பாருங்க, அது பெரிய நடிகர்களுக்கெல்லாம் வராது, நாடக கலைஞர்களுக்கு தான் வரும். இது சும்மா உங்களை கண்டு பேசுகிற பேச்சு இல்லை. இது ராஜா அதான் சொல்லிட்டு போனாரு, நான் எத்தனை பேரை பார்த்துருக்கேன்னு சொல்லி. இதே துறையிலேயே இருந்து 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 பழகி மேடை கூச்சம் இல்லாமல் போய் எந்த இடத்துல எப்படி பேசணும் எப்படி பாடணும் என்ற இலக்கணங்களை எல்லாம் கற்றுக்கொண்டு அதற்கு மேலே ஒரு லாபகமாக தமிழை கைவசம் வைத்துக்கொண்டு பாடுகிற பேசுகிற திறம் இருக்கு பாரு, அது கல்லூரி பேராசிரியர் கூட வராது, உங்களுக்கு தான் வரும். அது இந்த சகோதரி என்ன அருமையா குரல்ல கொஞ்சம் கூட பிசிறடிக்கலை.
குரல், அந்த குரல்ல நீ கேட்கிற போது ஏதாவது பிசிறு இருந்துச்சா? எனக்கு தெரியலையா? அது மட்டும் இல்லை, இந்த பாட்டை கேட்கறதுக்கே அவ்வளவு சுகமாக இருந்தது. சில நேரங்களில் கடவுள் வாழ்த்து பாடும்போது போதும்பா போதும், எதுக்கு இழுக்கு அப்படின்னு இங்கே நெஞ்ச நினைக்கும். ஆனால் இப்போது நெஞ்ச நினைச்சிச்சா? இல்லை, எனக்கு இல்லையா? அப்படி பாடிய அந்த சகோதரிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், ஆசைகள். அவருக்கு அடுத்து நம்ம துவக்க உரையாற்றிருக்கிறார் பாருங்க MRM Balasubramanian. அவருடைய உருவப்படி பார்க்கிற போதே ஒரு சக்கரவர்த்திக்கான தோற்றம் நிலையும் அதுவும். அதில் அந்த தமிழ் இருக்கே, பெரிய பல்கலைக்கழக பேராசிரியர் பேசுகிற மாதிரி அருவி கொட்டுற மாதிரி கொட்டுறது தமிழ். இது அவங்க அப்பாவை நான் ஏற்கனவே பார்த்துருக்கிறேன். அவர்கிட்ட நான் சொல்லிக்கிறாரு, அவங்க அப்பா அது என்ன தெரிஞ்சது, சுண்ணாம்புக்கார தெரு. சுண்ணாம்புக்கார தெருவில் இருந்தபோது நான் இப்போ மாணாக்கன் PH Chinnappa மேலே எனக்கு ஒரு லைப்பு. புதுக்கோட்டை CH Chinnappa இருந்தார், அவருனா நானே எங்கள் அண்ணன் எல்லாம் அடிமைகள். அந்த படத்தை போய் பார்க்குறதுல திருப்பி திருப்பி போய் பார்ப்போம். அதே மாதிரி இவர் படம் எடுத்து பிரமாதமாக நடிச்சுக்கிட்டு இருந்தார் நாடகத்தில். அதனால் அவர் வீட்டில் போய் பார்க்கணும் அப்படின்னு ஒரு மாலை பொழுதில் பள்ளிக்கூடத்தை விட்டுட்டு வந்து அவர் வீடு காத்திருந்து அவர் போய் இப்போ கூசி கூசி உள்ளே போய் பார்த்து பேசிட்டு வந்த நினைவுகள் எனக்கு இன்னும் பதிவில் இருக்குது. அவருடைய பிள்ளை வருன்றதில் எனக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சி. அது மட்டும் இல்லை, அவர் என்ன அருமையாக பேசினார் பாருங்க. எங்கேயா தடங்கள் இருந்துச்சா? ஒரு தடங்களையும் காணோம். அதுக்கு காரணம் என்னன்னா, நீங்கள் தான் கிராமத்து மக்களுக்கு கல்வி கொடுத்தவர்கள். தமிழகத்துடைய கிராமங்கள் இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் ஒரு காலத்தில், ஏன்னா நெடுங்காலமாக இந்த மக்கள் உழப்படாத மக்களாகவே இருந்தாங்க. மனத்தால் கல்வியே கிடையாது அவருக்கு. கிட்டத்தட்ட 1800 வரைக்கும் கல்வி கிடையாது, படிப்பு கிடையாது. கொஞ்சம் வசதி படைச்ச வீடுகளில் ஐயா பெரியவர் ஐயா உவே சாமிநாதையர் அவ்வளோ பெரியவர். அவங்க வீட்டிலேயே படிக்கிறதுக்கு வசதி இல்லை. படிக்க வசதி இல்லாதனால ரொம்ப ரொம்ப சாதாரணமாக அவங்க அப்பா தான் அவருக்கு மேடையில் வச்சு வீட்டுக்குள்ளே சொல்லித்தர்றாரு கொஞ்சம். அதற்கு பிறகு அவர் முறையாக கற்றுக்கிறதுக்கு எங்கே போறாரு அப்படின்னா, அவருக்குன்னு ஒரு ஆசிரியர் கிடைச்சார்.
அந்த பெரிய ஆசிரியர் பெரும் புலவர். அந்த புலவரிடத்துல ஒரு மடத்துல போய் படிக்கிறார். அப்படி என் ஆசிரியர்னு அவர் குருநாதனும் பல புத்தகம் எழுதியிருக்கார். அவர்கிட்ட போய் படித்த பிற்பாடு தான் அவர் தமிழ் படிச்சுக்கிட்டார். அப்படின்னா அவர் அந்தணர், அவருக்கே படிக்கிறதுக்கு அன்னைக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கடுத்த ஆளு முக்கியமானு சொன்னா சுப்பிரமணிய பாரதி. அவர் படிக்கிறதுக்கு வசதி இல்லாம மகாராஜா கிட்ட போய் பிச்சை கேட்கிறார், பாட்டு பாடி கேட்கிறார் மகாராஜா கிட்ட போய், ஏன்னா கற்றுக்கிட எனக்கு வசதி இல்லை, நான் மேலே கற்கணும், எனக்கு ஏதாவது பணம் கொடு அப்படின்னு கேட்குறாரு. அப்படின்னா அவர் இவருக்கு கொடுக்கல. அதுக்கெல்லாம் அவங்க அப்பா வேறு செத்து போயிட்டாரு, மறைவாயிட்டாரு, இவர் முடியாமல் காசிக்கு போயிட்டார். அப்படின்னா அவ்வளவு பெரிய இனத்தில் இருக்கிறவங்களே படிக்கிறதுக்கு வசதி இல்லைன்னா அந்த காலத்தில் உங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் யார் படிக்க வச்சுருப்பாங்க சொல்லுங்க? ஏதும் தெரியாது. ஏடறியேன் எழுத்தறியேன் அப்படித்தானே பாடிக்கிட்டு இருந்தோம். ஏடறியேன் எழுத்தறியேன் இருந்த காலத்தில் நீங்கள் போய் திருக்கூத்துன்னு சொன்னாங்க பாருங்க, கூத்துன்னு போட்டா, ஏன்னா கூத்தர்னு ஒரு சொல் இருந்தது, நாடக கூத்து கலைஞர்கள். இன்னைக்கு நிறைய இடங்கள்ல முன்னாடியே சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு, தமிழகம் முழுக்க கூத்தர்களுடைய ஊர் இருக்கு, தமிழகம் முழுக்க இருக்கு நிறைய. அங்கேருந்து நிறைய ஆட்கள், அதுவும் போன தடவை சொல்லியிருந்தேன் நான், எப்படி அவங்க ஒரு ஊரில் நடத்திட்டு இன்னொரு ஊருக்கு போனாங்க மாட்டு வண்டி கட்டிக்கிட்டு அப்படின்ற காட்சியவே சொன்னேன் உங்களுக்கு. அப்படிப்பட்ட மக்கள் நீங்கள் தான் ஏழை மக்களுக்கு, கல்வி அறிவில்லாத மக்களுக்கு என்னென்னலாம் படிச்சிருந்தீங்க, புராணங்களை படித்து இதிகாசங்களை தெரிஞ்சு பெரியவங்கிட்ட போய் கற்றுக்கிட்டு, அப்புறம் பரம்பரையாக நடிகர்களை பார்த்துக்கிட்டு தெரிஞ்சு தெரிஞ்சு அந்த தெருவுக்குள்ளே இருந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கிட்டு மேடையில் கூட்டம் கூட்டமாக போய் அங்கங்கே இடத்த பார்த்து பேசி பழகின ஆட்கள் இல்லையா, அவ்வளோ பெரிய நடிகர்கள். அந்த பாரம்பரியத்தில் இப்படி ஒருத்தர் என்ன அருமையாக பேசுறார், கொஞ்சம் கூட அசரலை, அசராமல் அவர் பேசிய அந்த தோரணை, அந்த பேச்சு கலை இருக்கு பாருங்க, அது ஒரு நடிகருக்கு ரொம்ப தேவையான விஷயம். அப்படி பேசிய அவருக்கு என்னுடைய வாழ்த்தும் வணக்கம். இந்த பக்கம் தம்பி களவாணி, படத்து பேர் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு, ஆனால் நானும் அந்த படம் பார்த்தேன்.
நல்ல படங்கள். அது ஒரு மாதிரி என்ன பேர் இப்படி இருக்கே அப்படிதான் எனக்கெல்லாம், என்ன களவாணின்னு போட்டிருக்காங்களே, நம்மளை கற்றுக்கிற கலாநம்பன்னு சொல்கிறாங்களா அப்படின்னு கூட தோணும். சரி, ஆனாலும் அது ரொம்ப எளிமையாக மக்களுக்கு போய் சேர்ற மாதிரி. இந்த ராஜா அடித்தார் பார்த்தீங்களா, உடல் மொழியிலே பேசினாருன்னு, அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இவங்க கேரளாவில் இருக்கக்கூடிய நடிகர் இருக்காங்களே, இந்த கண்ணுகளே பேசுவாங்க. அவங்க ஆடுகிற அந்த கலை இருக்க கூத்து, கதகளி, அந்த கதகளி இருக்க அது வந்து நெடுநேரம் நடக்கும். நாங்கள் ஒரு கதகளிங்க கூட்டிக்கிட்டு நடத்தி காட்டினோம், நெடுநேரம் நடக்கும். அந்த ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு அங்கம் பேசுவாங்கல்ல, கடைசி அந்த கண்ணு பேசும் பாருங்க. அது தமிழ்நாட்டில் இருந்த கலை. அது இந்த நாட்டுக்குள்ளே இருந்த கலையை சிலப்பதிகாரத்தில் நாம் பார்க்குறோம் அந்த கலையை. ஆனால் அதை காப்பாற்றுவதற்கும் அந்த கலைஞர்களுக்கு காசு கொடுக்கணும்ல, ராஜாக்கள்ல கொடுத்துருந்துருக்கணும். நம்ம ஊர் ராஜாக்கள் கொடுக்கல, சேர நாட்டு ராஜா கொடுத்துட்டாங்க, அவங்க வாழ்ந்துட்டாங்க, நம்ம தாழ்ந்துட்டோம். கலைஞர்களுக்கு எப்போதுமே கொஞ்சம் காசு கொடுத்து அந்த கலையை வளர்க்கணும். இன்னொரு கூட சொல்லுவாங்க அந்த காலத்தில், ஏன் நாங்கள்லாம் அந்த தண்ணி போட்டுக்கிறோம்னா, ஒரு நடிகர்கிட்ட கேட்குறாங்க, ஏன் எந்த நேரமும் தண்ணி போடுறீங்க? அவர் சொல்றாரு, வேறு வழி இல்லையா, 10 பேர்கிட்ட கடன் வாங்கியிருப்போம், 10 பையனை ஏமாற்றிருப்போம், அவன் பூரா அன்னைக்கு வந்து உட்காந்துருப்பான். மேடை ஏறின உடனே அவனை பார்த்துட்டோம்னா பாட்டும் வராது, பேச்சு வராது. அதுக்காக தாயா நாங்கள் தண்ணி போடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பரிதாபமான காட்சி அது. அந்த மாதிரி இந்த கலைஞர்கள் புறக்கணிக்கப்பட்ட கலைஞர்கள், இவர்களுக்கு தெருக்கல்ல வீடு கூட கொடுக்க மாட்டாங்க ஒரு காலத்துல. தகுதியில்லாத ஆட்கள் என்று கருதப்பட்ட மக்கள் இன்றைக்கு ஒரு சமூகத்தை திருத்துவதற்கு எங்களால் முடியும் அப்படின்னு தமிழ்நாட்டிலே நாடக நடிகர்களுடைய பங்கை பிரமாதமாக சொன்னார். அதற்கு வித்திட்டவர்கள் கேரளாவிலே உண்டு. கேரளாவில் கம்யூனிஸ்டுகள் அந்த காலத்தில் பிரமாதமாக நாடக கலைகளை வச்சுக்கிட்டு தான் தெரு தெருவா தெரு தெருவா நாடகம் போட்டாங்க. பார்த்துட்டு அறிஞர் அண்ணா, அவர் எம்.ஆர். ராதா, பெரியவர் எம்.ஆர். ராதா, சரியான ஆட்கள். இந்த இங்கே தோற்றுவிப்பதற்கான கிடைச்ச ஆட்களுக்காக பாருங்க கலைஞர்கள். இவர் நம்ம ஐயா கலைஞர், இவங்கெல்லாம் நடிச்சிருந்தாங்கன்னா இப்படி நாம் ஒரு நாடகம் பார்த்தது இல்லை அவங்க நாடகம். ஏன்னா காசு இல்லை. அவங்க நடிக்கிற காலத்தில் நம்ம கையில் காசு இல்லை. காசு இருந்தால் தானே டிக்கெட் எடுத்து போய் பார்க்க முடியும். அவங்க டிக்கெட் நாடகம் நடித்தாங்க, டிக்கெட் நாடகம் எடுக்க பார்க்கல. ஆனால் கேள்விப்பட்டிருக்கிறேன். இப்போ இப்படி நடிகர்கள் இதுக்கெல்லாம் மூல வித்துன்னு உங்களுக்கு ஒன்று சொல்லிடுறேன். உங்களை எல்லாம் வாழ வைத்ததில் சமயத்துக்கு ஒரு பெரிய பங்கு உண்டு.
சமயம்தான் வள்ளி திருமண நாடகம், ஆரவல்லி, பவளக்கொடி, அதெல்லாம் எங்கேருந்து இருந்துச்சு? நம்முடைய இதிகாச புராணங்கள்ல இருந்து வந்தது தானே. அதுதான் முதல்ல உங்களுக்கு இடம் கொடுத்துச்சு. அந்த மேடையை தன்வயமாக்கிக்கிட்டு கிராமம் கிராமமாக சாமி கும்பிடுவதற்கு திருக்கல்ல விழா நடத்துகிறாங்க. அந்த விழாவில் ஊரில் காசு வாங்கி பங்கு போட்டு அவங்க அங்கங்கே வாங்கி எடுக்கிறத சாப்பிட்றத சாப்பிட்டுட்டு உங்களுக்கு கொடுக்கறத கொடுத்துட்டு என்னென்ன நடக்கும். அதுலேயும் நம்ம பிள்ளைகள் போய் அந்த கிராமத்துக்குள்ளே ஒரு இடம் ஒரு ஒதுக்குவோம், ஒரு பள்ளிக்கூடத்து ஒரு மூலையில் எங்கேயும் ஒரு சந்தில், அதில் போய் இது நிம்மதியாக நிற்கவும் முடியாது. அது திரை கட்டியும் வைக்க மாட்டான். திரை கட்டினா பிச்சு பார்த்துக்கிட்டு இருப்பான். வர்ற ஆள் அது சின்ன பையன் வந்து பார்த்தா கூட பரவாயில்ல, பெரியவங்க வந்து உட்காந்துக்குவாங்க. ஆனால் பார்க்குற போது இது போல தான் நம்ம தில்லானா மோகனாம்பாள் அது ஒன்று பாருங்க, அவங்க அந்த கலைஞர்களே அந்த பாடுபட்டிருந்தாங்கன்னா அதை விட ரொம்ப சிக்கலான கலைஞர்கள், சிக்கலான கலைஞர்கள் அவங்க. இந்த கருவிகள் சொன்னது இல்லையா, அதை அந்த கருவிகளை கொண்டு போய் பரவாயில்ல, பெரிய பெரிய தவல் கிவல்லாம் கொண்டு மண்டியில் ஏற்றிட்டு போகிறதா இருந்தால் எப்படி போக முடியும்? எளிதான காரியமாக அது விடுவானா? பெரிய வரமான அது. அந்த காலங்களில் இந்த நடிகர் குடிகள்லாம் நடிச்ச இவங்கெல்லாம் வந்து போய் இப்போ பிற்காலத்தில் வந்துருக்கிற பிள்ளைங்க சினிமாவுக்கு போயிடுச்சு. அது இதெல்லாம் போய் அவரும் பாருங்க, நேரத்துக்கு உரிய நேரத்துக்கு சுருக்கமாக சக்கு சக்குன்னு முடிச்சுட்டார். ஒரு நடிகர் அவ்வளோதான். நம்ம வந்து அவர்களை பார்த்து தான் நம்ம என்ன செஞ்சிடறோம். இப்போ கனவு ரொம்ப கனவான ஆகா பெரிய இடம். அவங்களோட துயரங்கள் சொல்லி மாளாத துயரம். அங்கே போனால் தான் தெரியும். நமக்கு இங்கே இருக்கிற மாதிரி தான் அங்கே இருக்கிற நடிகர்ல மேல்தட்டு நடிகர்கள் வசதி பண்ணியிருப்பான், மேல்தட்டு நடிகர்கள் வசதி பண்ணியிருப்பான். ஆனால் இந்த உப நடிகர்கள் சொல்கிறாங்க பாருங்க, துணை நடிகர்கள், அவங்க நிலையெல்லாம் பரிதாபம் பரிதாபம். சாப்பாட்டுலேயே அவங்களுக்கு அங்கே ஜாதி இருக்குது. பெரிய நடிகருக்கு ஒரு சாப்பாடு, அதுக்கடுத்த ஆளுக்கு அவங்களுக்கு ஒரு சாப்பாடு, அப்புறம் என்னங்க இருக்கா இல்லையா? நீங்கள் இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா?
இருக்கு, சில இடத்துல இருக்கு.
சில இடத்துல இருக்கு. அதை முடிச்சவர்களில் இவர் ஒருத்தர், நம்ம விஜயகாந்த் இருக்காரு.
விஜயகாந்த், ரஜினி சார்.
அதை முடிச்ச பெரிய மனுஷன், பாராட்டப்பட வேண்டிய தலைவர், வணங்கப்பட வேண்டிய தலைவர். சொல்லணும் இல்லையா அந்த நேரம் அவரை?
ஆமாம்,
கண்டிப்பா.
அதை நானும் அதை பார்த்துட்டு இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டோமேன்னு எனக்கு தூக்கமே வரல. ஏன்னா நாங்கள்லாம் அமெரிக்காவில் சமமாக பழக ஆட்கள், மாணாக்கர்களையே வாங்க போங்கன்னா கூப்பிடுவோம். அப்படி இருந்துட்டு அங்கே போய் நமக்கு ஒரு சாப்பாடு வருது, அவங்களுக்கு ஒரு பரிதாபமாக இருக்குது. நம்ம கொஞ்ச நேரம் வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காரு, அதில் சில நேரம் கூட பேசிட்டாருன்னா அங்கேருந்து ஒருத்தர் இப்படி பார்ப்பார், பார்த்த சோழ அவர் ஓடிடணும், ஐயா அப்புறம் பார்க்கலாம். இப்போ எப்படி இருக்கும் பாருங்க. இந்த மாதிரி இடங்கள் அங்கேயும் கஷ்டம் இருக்குது, இங்கேயும் கஷ்டம் இருக்குது. அதனால் இதில் இருந்துக்கிட்டேன் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக பிழைக்கிற ஆட்கள் நீங்கள் பிழைக்கணும், நல்லா பிழைக்கணும், கடன் வாங்காமல் காசு வச்சு சேர்க்கணும். 4 பேருக்கு 4 பேர் போய் பாராட்டுகிற மாதிரி வாழ்ந்து காட்டணும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நீங்கள் தெரிவு செய்து கொள்வீங்கன்னா நிச்சயமாக காலங்கள் உங்களை பாராட்டும். அவர் இனி பேசுனது யார்? ஐயா பேசினாங்க. அவர் பாருங்க, அவர் பேர் என்ன? ஐயா கலைமணி. எவ்வளவு காலத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சியை அவர் உட்காருங்க உட்காருங்க, அவ்வளவு காலத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சி டிவி நாராயணசாமி.
ஆமாம்.
அவர் தான் அங்கே வந்திருந்தார் அன்றைக்கு. அது வித்தியாசமான மேடை. அது அந்த மேடையில் நடந்த அந்த நிகழ்ச்சியை அவர் நாராயணசாமி திரும்ப என்னை போயிட்டு போயிட்டு, ஐயா நீங்கள் வாங்க, நீங்கள் நடிகர் தானா அப்படின்னாரு. இல்லைங்க நான் வாத்தியார். அதே மாதிரி இதை நம்ம இவர் டி.கே. சண்முகம் இருந்தார் பாருங்க, அவர் பல்கலைக்கழகத்தில் இதை காட்டினான். அவர் நான் டி.கே. சண்முகம் என்னை கட்டி தூக்கிட்டார். எங்க கஷ்டம்லாம் உனக்கு எப்படி தெரியும்னார். டி.கே. சண்முகமே எங்க கஷ்டம்லாம் நான் கேட்டார்னா நீங்க என்ன கஷ்டப்படணும். அவர் ஒரு தலைமுறை தலைமுறையாக நடிகர். இப்போ அந்த குடும்பமே கஷ்டம். அவ்வளவுக்கு மேல்தட்டு வர்க்கத்தில் இருந்தவங்க, கன்னியாகுமரி பகுதியிலிருந்து வந்தவங்க, மேல்தட்டு மக்களிடத்தில் தொடர்பு உள்ளவங்க. அவங்களே சொன்னார், அவரே சொன்னார், எங்க கஷ்டம் அப்படின்னு கண்ணீர் வடிச்சார் அவர். அவர் நான் தமிழ்நாடு நாடகத்தை பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருக்கார்.
நாடக மேடை சொன்னேன்.
ஆமாம், புத்தகம் எழுதியிருக்கார், யூனிவர்சிட்டியில் பேசுனது அது. அப்படிப்பட்ட ஆட்களுக்கு மத்தியில் அவங்களெல்லாம் துயரப்பட்டாங்கன்னா உங்களுடைய துயரம் பெரிதாக இருக்கும், ரொம்ப பெரிதாக இருக்கும். அந்த கஷ்டத்துக்குள்ளேயே நீங்கள் இதுதான் என்னுடைய வாழ்க்கை, இந்த கலைதான் எங்களுடைய வாழ்க்கை என்று சொல்லி அந்த கலையை வாழ்த்து வளர்ப்பதற்காக மனிதனுடைய முதல் முதல் கலை அது. முதல்ல இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இயல் தமிழ் இசைத்தமிழும் பிந்தினது, அது முந்திக்கிடுச்சு. உண்மையாகவே என்ன விஷயம்னா நாடகத்தமிழ் தான் முதல் தமிழ். அதுதான் முதல் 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 எல்லாரும் அப்படின்னாங்களே. வானா என்ன சொல்கிறான், நீங்கள் தூரத்தில் இருக்கிறவனை பார்த்து இன்றைக்கும் பாருங்க அப்படின்னா என்ன முடிஞ்சு போச்சு. அசைவுகளில் தான் மொழி இருந்தது. அது அசைவுகளிலேயே மொழியை கொண்டு வந்து அதற்கு ஒரு பாடு பேச்சு தமிழ், இசைத்தமிழ், எதை எடுத்தாலும் பாடுதான். இன்னைக்கு பாத்ரூம் பாடகர்கள் இருக்காங்க இல்லையா, எதை எடுத்து குளிக்கும்போது பாடுறோம், அதெல்லாம் பார்த்து பாட்டு. அப்புறம் பேச்சு, பேச்சு கடைசி. அந்த பேச்சு பேசுறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டான் மனுஷன். ஏன்னா தலைவர்களுக்கு முன்னாடி பேச முடியாது, இப்படி பேசணும். நீங்கள் இந்த நாடக நடிகர்கள் இப்படி தான் நடிக்கிறீங்க. இப்போ பேசும்போது சாமி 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 அவ்வளோதான். அதுக்கே நம்ம பேர் உட்காந்து இந்த இடம் சீட்டு கொடுத்தா கூட போதுங்க, அந்த நடிக்கிறேன்னா அப்படியே நடித்து முன்னுக்கு வந்த ஆட்களாக இருக்காங்க. அப்படிப்பட்ட பாரம்பரியத்தில் முன்னுக்கு வந்தீங்க. இதை விடாமல் தம்பி குண்டுசேகர் இருக்காரு, இதை விடாமல் எடுத்து வச்சு நடத்துறதுனா பெரிய காரியம். முதல்ல ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வெயிட் பண்ணி சொல்லிடுவார், ஐயா இன்னைக்கு இதான் தேதி. அவர் எப்படி பேசுறதே இல்லை, உத்தரவு தான் போடுவார். எனக்கு அது மகிழ்ச்சி. 31ஆம் தேதி வந்துடுறீங்க, முடிச்சிடுவோம். ஒரு தலைமை அப்படிதான் இருக்கணும், அந்த உரிமையோடு. ஒரு உரிமை தானே. சரி, நம்மளை புரிஞ்சுக்கிட்டார் அவரு. சரி, இவற்றை எப்படி பேசலாம், வருத்தப்பட மாட்டார் அப்படின்னு தெரியுது. அப்புறம் சொல்லலாம் தானே. அந்த உரிமையோட ஏன் இதை சொல்றாருன்னா, கலைஞர்களை வளர்ப்பதற்காக. நாடக கலையை விட்டு விடாமல் இருக்கணும்னு நினைக்கிறார் பாருங்க, அது பெரிய காரியம். இதில் அவருக்கு துணைக்கு இந்த பக்கத்து ஐயா பேர் ஐயா தங்கவேலையா, தங்கவேலையா, யார் என்ன யாரு,
பேர் நாகராஜன், நாகராஜன், செல்வகுமார்,
நாகராஜன், செல்வகுமார், நாகேஸ்வரன், தர்மரா,
நாகேஸ்வரன், தர்மா, அற்புதராஜ், பொருளாளர் பத்மா,
அம்மா, அந்த பத்மா அம்மா, எல்லாரும் ஒரு குழு, ஒரு கூட்டம் இருக்கு, ஒரு குழு இருக்கு.
ராஜ்குமார் துணைத் தலைவர்.
ஐயாவா, ஐயா வாங்க வாங்க, அதான் ராஜகுமார், இப்படி எல்லாரும் ஒரு பேர் சொல்லாமல் விட்டுட்டேன்னா மன்னிச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச பேர் சில நேரங்கள் அந்த வயதில் மறந்தும் போகுது, அது வேற தகராறு. ஆனால் எல்லாருமா கூடி இப்படி ஒரு இவ்வளோ பேர் கலைஞர் கூடுறது கடினம்ங்க, அது ஒரு பெரிய விஷயம் அது. ஆனால் அப்போ அவன்லாம் நம்ம கூட உட்கார தகுதியானாலா, நான் ராஜா பாட்டியா, நான் ராஜா பாட்டியான்னா அவன் நேற்று பய அப்படின்னு வந்துடும். இப்போ எல்லாரும் பாருங்க, அது தலைமுறை தலைமுறையான பிள்ளைகள்லாம் ஒன்றா உட்காந்துருக்கீங்க. உட்காந்து ஒரே இடத்துல அதில் நீ மேடையில் நீங்கள் பேசும்போது யாரும் கிடையாது, மச்சான் எனக்கு 2-3 மச்சான் அப்போ பேசினாங்க பார்த்தீங்களா? அதாவது சமயம் கிடையாது, சாதி கிடையாது, இங்கே எல்லாம் நாமெல்லாம் கலைஞர்கள். ஒன்று மானுடம், நாம் அதன் மக்கள், உலக இன்ப கேணி நாம் பாரதி மாதிரி எல்லாரும் ஒன்று, எல்லாரும் போர் நிலை, எல்லாரும் போர் குலம் பாரதி சொன்னான். அந்த மாதிரியான ஒரே நிறைவா நீங்க பேசிக்கிற உறவு செப்பிக்கிற அந்த முறையெல்லாம் இருக்கு பாருங்க, ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. அதனால இந்த உணர்வோடு கூட நீங்கள் இதை தொடர வேண்டும். நிறைய நிறைய புகழ் பெற வேண்டும். அதோடு கூட பொருள் பெற வேண்டும். பொருளோடு கூட மன அமைதியான வாழ்க்கை இருக்க வேண்டும். கடைசி காலம் வரைக்கும் காசு இருந்துச்சு. நான் அடிக்கடி நினைக்கிறது சொல்லலாம்னு நினைக்கிறேன், ஜெயலலிதா அம்மா மாதிரி பணம் சேர்த்திருந்தால் யார்? அம்மா ஜெயலலிதா அம்மா இருந்தாங்களே, கலைஞர் இவர் எம்ஜிஆர் வந்து சேர்த்திருந்தாங்க, அவர் கொடுத்தார், அம்மாவும் கொடுத்தாங்கன்னு சொல்கிறாங்க, எனக்கு தெரியல. ஆனாலும் எவ்வளவு பணம், எவ்வளவு பணம், என்ன ஆச்சு? அந்த பணமும் என்ன ஆச்சுன்னு தெரியல, அவங்களும் என்ன ஆனாங்கன்னு தெரியல. எவ்வளோ வேதனை தெரியுமா அது? ஏன்னா அமரரான பிற்பாடு அவர்கள் யார் என்றவர்களும் நம்ம கிடையாது. அவர் நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய தாய்மார்கள். அமரராயாச்சுல, இனி அப்புறம் நம்ம சொந்தம். ஏன் நாளை அவரோடு கூட தான் நம்ம போய் படுக்க போறோம், அந்த மண்ணுக்குள்ள தானே போக போறோம். அப்போ அங்கே வேறுபாடு இல்லை இல்லை. ஆனால் அதை நினைக்கும் போது பணத்தை மட்டுமே பெருசாக நினச்சிக்கிட்டு வாழ்க்கையை இழந்துடாதீங்க. பணம் வேணும், பணம் வேணும், வேணாம்னு சொல்ல மாட்டேன். மிக ஒரேபடியா செய்க பொருளை அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்கார். ஏய் சம்பாதிக்கிறார், காசை சம்பாதினார், அது சம்பாதிக்கவும் வேணும். ஆனால் அதே ஒரு தர்மமான வாழ்க்கையில் நிம்மதியான வாழ்க்கை, அந்த வாழ்க்கையை நீங்கள் வாழ வேண்டும். எங்கள் மதுரை மீனாட்சி அந்த வாழ்க்கையை உங்களுக்கு தருவாள் என்று நம்பி கூறுகிறார். நீங்கள் அத்தனை பேரை எல்லாரையும் வாழ்த்தி வணங்கி இதே தொடர்ச்சி எப்போதும் இருக்க வேண்டும் என்றும் வேண்டிக் கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி.
ஐயா அவர்களுக்கு வான்புகழ் வள்ளுவர் கலைமன்றத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார்கள்.
இது தேவையா? நன்றி நன்றி.
விருது பெறும் கலைஞர்கள் துவக்க உரையாற்றிய பாடம் எழுதுகின்ற MR Balasubramaniam அவர்களுக்கு ஐயாவின் திருக்கரங்களால் வான்புகழ் வள்ளுவர் கலைமன்றத்தின் சார்பாக MR Balasubramaniam அவர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ் வழங்கப்படுகிறது.
ஐயா வாங்க.
தயவுசெய்து எல்லாரும் உட்காருங்க. தயவுசெய்து பேரை கூப்பிடும் போது வரலாம்.
பேரை கூப்பிடும்போது வரலாம்.
உட்காருங்க, வரிசையா இருக்கு. பேரை கூப்பிடுவோம், அப்ப வாங்க.
மகிழ்ச்சி ஐயா.
நீங்க அதை வாங்கி.